நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சோனியா அக்கா ஓட்டு போட்டிருக்காங்க, தேர்தலில் ஓட்டு போட்டிருக்காங்க. எண்பதில் எண்பதில் அவங்க இந்தியன் சிட்டிசன் ஆகலை, எப்படி ஓட்டு போட்டாங்க?
அப்போ அதே மாதிரி தான் இப்போ நிறைய ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்களா?
ஏன் எப்படி ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லுங்கள், ராகுல் காந்திகிட்ட கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சோனியா அம்மையார் வாக்களிக்கும் போது இந்திய குடியுரிமை பெறவில்லை. அவங்க எண்பத்தி நாலில் இந்திரா காந்தி அம்மா சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகு தான் இந்திய குடியுரிமை வாங்கினாங்க. தான் புருஷன் பிரதமர் ஆயிடுவார்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இந்தியன் சிட்டிசன் ஆனாங்க. தெரிஞ்சுக்கங்க, அது வரைக்கும் அவங்க இத்தாலி சிட்டிசன் தான், புரியுதா? ஆனால் எண்பது தேர்தலில் எப்படி ஓட்டு போட்டாங்க? இந்திய குடியுரிமை பெறாத ஒருத்தர் இந்தியாவில் வாக்களிக்க முடியுமா? இது தண்டனைக்குரிய குற்றம் இல்லையா? எப்படி வாக்களிச்சாங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சோனியா காந்தி ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனா இந்தியாவின் குடியுரிமை அவங்க எப்ப வாங்கியிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல. இந்தியாவின் குடியுரிமை வாங்காம திருட்டுத்தனமா கள்ளத்தனமா ஓட்டு போட்டது யாரு? ஐம்பத்தி ஐந்து வயது இளைஞரான ராகுல் தாத்தாவின் அம்மா சோனியா காந்தி. ஆனா இந்த ராகுல் காந்தி இப்போ ஊர் ஊரா போயிட்டு என்னென்ன பிரச்சாரம் பண்றாரு? ஓட்டு திருடன் மோடி, தேர்தல் ஆணையம் தவறான விஷயங்களை ஈடுபடுது, பாஜகவிற்கு ஆதரவான சூழ்நிலையை தேர்தல் ஆணையம் உருவாக்குது அப்படின்ற மாதிரிலாம் கத்திட்டு கிடக்குறாரு. ஏன் யாரு என்ன பேசணும் அப்படின்ற விவஸ்தையே இல்லையா? என்ன பேசணுன்ற விவஸ்தையே இல்லையா? நீங்கெல்லாம் ஓட்டு பத்தி பேசலாமா? ஓட்டு வாங்குறதை பத்தி தேர்தல் ஆணையம் பத்தி எல்லாம் நீங்களாம் பேசலாமா? இந்திரா காந்தி இறந்து போனதுக்கு அப்புறமா தான் சோனியா காந்தி குடியுரிமையா வாங்கியிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய கணவன் பிரதமர் ஆவாரு அப்படின்றதுனால அவங்க குடியுரிமை வாங்கியிருக்காங்க. குடியுரிமை வாங்குறதுக்கு முன்னாடியே சோனியா காந்தி நம்ம நாட்டுல நடந்த தேர்தல்ல ஓட்டுலாம் போட்டிருக்காங்க. இந்திரா காந்தி இறக்குறதுக்கு முன்னாடி சோனியா காந்தி கிட்ட ஓட்டுரிமையும் இல்ல, குடியுரிமையும் இல்ல. ஆனா இவங்க திருட்டுத்தனம் பண்ணி ஓட்டுலாம் போட்டு வச்சிருக்காங்க. பண்ற திருட்டுத்தனம்லாம் பண்ணது இந்த காங்கிரஸ் தான். இப்போ ராகுல் காந்தி என்ன பண்றாரு? தான் பெரிய யோகியவான் மாதிரியும் உத்தம புத்திரன் மாதிரியும் எல்லார் மேலையும் பழி போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாக இல்ல சில மாதங்களாகவே நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் பாரத பிரதமர் மோடி மீதும் தேர்தல் ஆணையத்தின் மீதும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை அடிக்கிட்டே இருந்தாரு. தேர்தல்கள்ல பாஜகவும் தேர்தல் ஆணையம் ஒன்னா சேர்ந்து ஏகப்பட்ட முறைகேடுகளை ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு தெரிஞ்சாரு. இவர் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கொடுக்காம பைத்தியக்காரன் மாதிரி கத்திக்கிட்டே தான் இருந்தாரு. இவர் சொல்லக்கூடிய இந்த ஒரு அவதூறுகளை, ஆதாரமற்ற இந்த ஒரு அவதூறுகளை பப்பு மாதிரியே இருக்கக்கூடிய பல தற்குறி பப்புக்கள் இந்தியா முழுக்க பரப்பிக்கிட்டே கிடந்தானுங்க. முக்கியமா சோசியல் மீடியால இருக்கக்கூடிய பிரபலங்கள் பப்பு முன்னெடுத்து வைத்த குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இல்லைன்னு அந்த ஆளே சொல்லியிருக்காரு. ஆனாலும் பப்பு கிட்ட காசு வாங்கி, அதாவது இந்த காங்கிரஸ் கிட்ட காசு வாங்கி காங்கிரஸ்க்கு பிஆர்ஓ வேலை பார்க்கக்கூடிய சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, பப்பு சொன்னதை விட அதிகமா இதுங்களே ஏகப்பட்ட பாயிண்டுகள்லாம் சொல்லி இது மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு, மோடி ஏமாத்திருக்காரு, பாஜக ஏமாத்திருக்கு, பாஜகவின் கை பாவையாக தேர்தல் ஆணையம் இருக்கு, தேர்தல் ஆணையம் இது மாதிரியான முறைகேடுகளை ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் ஏகப்பட்ட வீடியோஸ்களை போட்டிருக்காங்க. இந்தியா முழுக்க அந்த வீடியோவானது வைரலும் ஆயிருக்கு. இப்போ ராகுல் காந்தியின் அவதூறுகளை பரப்புன ஒரு சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் சமீபத்துல போட்ட ஒரு வீடியோவை காட்டுறேன். வெறும் இருபது செகண்ட் தான், அந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு வாங்களேன்.
I am really sorry for saying this.
India तो वर्ल्ड्स लार्जेस्ट डेमोक्रेसी है, जहां एक ही वोटर ने चार अलग बूथ्स पर वोट दिए। जिस इंसान की फोटो हमने यूज की, he did not vote in four different places, he was registered in four different places, इसलिए I deleted this video.
அதாவது இப்ப நீங்க பேசினதை பாத்தீங்க இல்லையா, இதே மாதிரி இங்க இந்தியால ஏகப்பட்ட சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் இருக்காங்க. காங்கிரஸ் கிட்ட காசை வாங்கிட்டு அவங்க பரப்பக்கூடிய ப்ரொபகாண்டாவை இவங்க ஒரு நெரட்டிவா செட் பண்ணி இந்தியா முழுக்க ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வராங்க. இப்ப நான் உங்களுக்கு காமிச்ச வீடியோ ஜஸ்ட் ஒன்னே ஒண்ணுதான். இத மாதிரி ஏகப்பட்ட இன்ஃபுளுசர்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் லட்சக்கணக்கில் காசு போயிட்டே இருக்கு. பயங்கரமா காசை போட்டு இறைக்கிறானுங்க. அதுவும் கரெக்டா பார்லிமெண்ட் செஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி, இப்ப ஆரம்பிக்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இத மாதிரியான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். இந்தியாவிற்கு எதிராக என்னென்னலாம் நெரட்டிவ் செட் பண்ண முடியுமோ, என்னென்னலாம் ப்ரொபகாண்டா செட் பண்ண முடியுமோ அது எல்லாமே இவங்க பண்ணிட்டே வருவாங்க. அது கரெக்டா பார்லிமெண்ட் ஆரம்பிக்கும் போது பார்லிமெண்ட்ல போயிட்டு முக்கியமான மசோதாக்கள் கொண்டு வராங்கன்னா அதை வந்து தடுப்பாங்க, பார்லிமெண்ட்டை நடக்க விடாம பாத்துப்பாங்க. இதான் கடந்த பதினோரு வருஷங்களாக இந்த காங்கிரசும் காங்கிரஸ் உடைய கூட இருக்கக்கூடிய மற்றவர்களும் பண்ணிட்டு வராங்க. இதே ராகுல் காந்தி தான் இது மாதிரி பார்லிமெண்ட் செஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரஃபேல் பத்தி பேசியிருந்தாரு, ஹிடன்பர்க்கை பத்தி பேசியிருந்தாரு, அதானி அம்பானி பத்தி பேசிட்டு இருந்தாரு. பட் இவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஃபெயிலியரா தான் போய் முடிஞ்சிருக்கு. ஒண்ணு கூட இவருக்கு சக்சஸ் ஆனதே கிடையாது. இந்த முறை நம்முடைய பப்புஜி கையில் எடுத்த விஷயம் என்னன்னா ஓட்டு, தேர்தல் ஆணையம் இந்த விவகாரங்களை குறித்து பேசுறதா இவர் கையில் எடுத்தாரு. தேர்தல் ஆணையம் தப்பு பண்ணுது, ஓட்டு திருடுறாங்க, மோடி வந்து முறைகேடு பண்றாரு, இதை மாதிரிலாம் சொல்லிட்டு தான் இருந்தாரு. கரெக்டா பார்லிமெண்ட் செஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பப்புஜி இது மாதிரிதான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த பேட்டர்னை இவரு மாத்தவே மாட்டேங்கிறாரு. அந்த ஹிண்டன்பர்க் முதல் இப்போ இந்த தேர்தல் ஆணையம் வரைக்கும் இவர் இதே விஷயத்தை தான் தொடர்ந்து பண்ணியிருக்காரு. நீங்க இந்த டீப் ஸ்டேட்டை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. டீப் ஸ்டேட்டால என்னெல்லாம் நடந்திருக்கு, எவ்வளவு நாடுகள் அழிஞ்சிருக்கு அப்படின்றத நீங்க பார்த்திருப்பீங்க. ஒருவேளை உங்களுக்கு டீப் ஸ்டேட் பத்தி தெரியலன்னா தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அடுத்த வீடியோல அதை கவர் பண்ண பாக்குறேன். பங்களாதேஷ்ல ஒரு ஆட்சி மாற்றம் நடந்தது இல்லையா, அதுக்கு காரணம் அமெரிக்காவினுடைய அந்த டீப் ஸ்டேட் அரசியல் தான். ஆக்சுவலா இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் பங்களாதேஷ்ல நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி ரஷ்யா முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க. பட் அதை பெருசா யாரும் எடுத்துக்கவே இல்லை. ஆனா பாருங்க, ரஷ்யா சொல்லி ஆறு மாசம் கழிச்சு பங்களாதேஷ்ல என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு, இப்போ பங்களாதேஷ்ல என்னென்னலாம் நடந்ததோ அதே மாதிரியான பேட்டர்ன்ஸை ஃபாலோ பண்ணி இந்தியால ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அது மாதிரியான ஒரு விஷயம் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்க நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அது எல்லாமே முறியடிக்கப்பட்டிருக்கு. இது மாதிரிலாம் பண்றதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா காங்கிரஸ் இருந்திருக்கு. காங்கிரஸ் சொல்லி இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. பட் அது எல்லாமே இப்போ கொலாப்ஸ் ஆயிருக்கு. காங்கிரஸ் கண்ட கனவுகளானது பகல் கனவாவே போயிருக்கு. தர்மஸ்தலா விவகாரம் வரைக்கும் இந்த காங்கிரஸ்காரங்க பண்ணது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. காங்கிரஸ் எடுத்து வைக்கக்கூடிய ப்ரொபகாண்டாவை அது ஒரு பெரிய நெரட்டிவா செட் பண்ணி இந்தியா முழுக்க பரப்புறதுக்குன்னு சொல்லி இங்க நம்ம நாட்டுல நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க, நிறைய இன்ஸ்டா இன்ஃபுளுசர்ஸ் இருக்காங்க, எஃபி இன்ஃபுளுசர்ஸ் இருக்காங்க. இவங்களுக்குலாம் லட்சக்கணக்கில் காசு கொட்டி இந்த பப்புஜி பரப்பக்கூடிய அவதூறுகளை இவங்க மூலியமா பரப்புறாங்க, இந்தியா முழுக்க ஸ்ப்ரெட் பண்றாங்க. நம்முடைய பப்புஜி எந்த ஒரு டேட்டாவை வச்சு ஒரு நெரட்டிவை செட் பண்ணி ஒரு ப்ரொபகாண்டாவை செட் பண்ணி அரசியல் பண்ணிட்டு இருந்தாரோ, இப்போ அந்த ஒரு டேட்டாவை வெளியிட்ட நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனம் பேக் அடிச்சிருக்கு. இப்போ பப்புக்கு ஆதரவாக பப்பு சொன்ன விஷயங்களை வச்சு ஏகப்பட்ட பேர் ரீல்ஸ், போஸ்ட், வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே அவங்களுடைய பதிவுகளை டிலீட் பண்ணிட்டு ஓடிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப நம்ம மேல ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா, நம்மளை கைது பண்ணாங்கன்னா அப்படின்ற ஒரு பயத்தினால. இப்ப நீங்க ஒரு வீடியோ பாத்தீங்க இல்லையா, அந்த பொண்ணு மன்னிப்பு கேட்டு அந்த வீடியோ டிலீட் பண்ணிருக்கு இல்லையா, அதே மாதிரி நிறைய பேரு டிலீட் பண்ணிருக்காங்க. ஓட்டு திருட ஓட்டு திருடன்னு கத்திக்கிட்டு கிடந்தவங்க எல்லாருமே இப்ப அவங்க போட்ட பதிவுகள் எல்லாத்தையுமே டிலீட் பண்ணிட்டு திருச்சி ஓடி போயிட்டு இருக்காங்க. I am sorry, என்ன மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம பேசிட்டேன், தெரியாம டேட்டாவை தப்பா சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க சொல்லி கதறி கதறி அழறானுங்க. என்ன மேட்டர்ப்பா இது அப்படின்றத நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்றேன். உங்களுக்கு இங்க ஒரு போட்டோவை போடுறேன், தயவு செய்து அதை பாருங்க. உண்மை மாறாது, பொய்கள் தான் மாறிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கான உதாரணம் தான் இந்த போட்டோ. மகாராஷ்டிரா தேர்தல்ல தேர்தல் ஆணையம் முறைகேடு பண்ணியிருக்கு, மோடி ஓட்டை திருடி இருக்காரு, இவங்க ரெண்டு பேருமே கூட்டு களவாடிகள் தான், இவங்க முறைகேடு செஞ்சுதான் மகாராஷ்டிரா தேர்தலை இவங்க வின் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்முடைய பப்புஜி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாரு. இந்த போட்டோவை நல்லா பாருங்களேன். பிப்ரவரி மூணாம் தேதி எழுபது லட்சம் வாக்காளர்களை நீக்கியதுன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் பிப்ரவரி ஏழாம் தேதி முப்பத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. மறுபடியும் பிப்ரவரி பதினேழுல நாற்பது லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கடைசியா இந்த ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதி ஒரு கோடி வாக்காளர்களை தேர்தல் ஆணையம் நீக்கி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இவரே நிலையா இல்ல, இவரே ஸ்டேபிளா ஒரு கருத்தை சொல்லவே இல்லை. ஒவ்வொரு முறையும் மாத்தி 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 தான் பேசியிருக்காரு. எப்படி இங்க இருக்கக்கூடிய திமுக நாங்க கொடுத்த வாக்குறுதிகள்ல எழுபது சதவீதம் நிறைவேற்றிட்டோம், தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிட்டோம், தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அதே மாதிரிதான் இந்த பப்புஜியும் இந்த தேர்தல் ஆணையம் குறித்து பேசிட்டே இருந்தாரு, தவறான தகவல்களை பரப்பிட்டே கிடந்தாரு. நம்மளுடைய பப்புஜியை பரப்பின இந்த ஒரு அவதூறுக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருந்தாங்க, எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுத்திருந்தாங்க? ஏன்பா பப்பு, நீ வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே பொதுவெளியில, நீ பொதுவெளியில குற்றச்சாட்டுகள் வச்சேன்னா அதனால என்ன பண்ண முடியும், யாருக்கு என்ன பிரயோஜனம்? உண்மையிலேயே அங்க தப்பு நடந்திருக்கு, உண்மையிலேயே குற்ற சம்பவங்கள் அங்க நடந்திருக்குன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்களை வச்சு புகாரா எழுத்து மூலியமா புகாரா எழுதி கொடுங்க, அதுக்கப்புறமா நாங்க அந்த விவகாரத்துல நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்தது. ஒரு முறை ரெண்டு முறை கிடையாதுங்க, பப்புஜி கிட்ட பல முறை தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. நீ பொதுவெளியில பேசுறதுனால யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது, நீ லெட்டர் எழுதி கொடு, புகார் கொடு, அப்ப நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. ஆனா நம்முடைய பப்புஜிக்கே நல்லாவே தெரியும் நாம பரப்புறது அவதூறு, நம்ம கையில ஆதாரம் இல்லைன்றது அவருக்கே நல்லாவே தெரியும். ஆக்சுவலா அவரு ஆதாரம் இல்ல அப்படிங்கிறத பொதுவெளியில அவரே சொல்லியிருக்காரு. யோ, ஆதாரம் இல்லைன்னா ஏயா பேசுற அப்படின்ற மாதிரியான கேள்வி வருமா வராதா? ஆதாரமே இல்லாம இவர் பாட்டு கத்திக்கிட்டே கிடக்குறாரு. கம்ப்ளைண்ட் பண்ணு, எழுதி கொடுன்னு கேட்டா கூட எழுதி கொடுக்க மாட்டேன்றாரு. ஆனா இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உண்மைன்னு சொல்றதுக்கு இங்க ஒரு பெரிய கூட்டம் வேற இருக்கு. ஒருவேளை நம்முடைய பப்புஜி லெட்டரா எழுதி கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கம்ப்ளைண்ட் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொய்ன்னு நிரூபிக்கப்பட்டதுன்னா பப்புஜி மீது நடவடிக்கை பாயும், குற்ற நடவடிக்கை பாயும். அதனாலதான் பப்புஜி எழுத்து மூலியமா எந்த ஒரு புகாரும் கொடுக்கவே இல்லை. வெறும் மக்களை சந்திக்கும் போது அங்க உட்கார்ந்துகிட்டு மைக்கு பிடிச்சி கத்துறாரே ஒழிய புகாரை மட்டும் கொடுக்கவே மாட்டேன்றாரு. எந்த ஒரு துறையிலுமே இவரு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணவே மாட்டேங்கிறாரு. சரி, நம்முடைய பப்புஜி எந்த டேட்டாவை வச்சுக்கிட்டு இப்படிப்பட்ட அவதூறா பரப்புனாரு? யாரு இந்த ஒரு டேட்டாவை பப்புஜிக்கு கொடுத்தது? சிஎஸ்டிஎஸ் அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்பு எடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இருக்கு. அவனுங்க தான் மகாராஷ்டிரால இது மாதிரியான முறைகேடுகள் நடந்திருக்கு, தேர்தல் ஆணையம் முறைகேடுல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. அவனுங்க தான் வெளியிட்டிருக்காங்க. அந்த டேட்டாவை வச்சுக்கிட்டு தான் பப்பு முதல் பல தற்கொலை பப்புக்கள் தேர்தல் ஆணையம் மீதும் மத்திய பாஜக அரசு மீதும் குற்றச்சாட்டுகளை அடிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இந்த விவகாரத்துல நம்முடைய தேர்தல் ஆணையம் சீரியஸா இறங்கியிருக்காங்க. யார் இது மாதிரிலாம் அவதூறு பரப்புறது அப்படின்றதுக்காக இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இத மாதிரி தேர்தல் ஆணையம் சீரியஸா இறங்கினதுனால இவனுங்க எல்லாருமே பயந்து போய் கிடக்குறாங்க. நாம பரப்புனது பொய்ன்னு நமக்கே நல்லா தெரியும். ஒருவேளை அதை தேர்தல் ஆணையம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நம்ம மேல நடவடிக்கை பாயும், நம்ம சோழிய டோட்டலா முடிச்சிருவாங்க அப்படின்றதுனால இந்த போலி கருத்து கணிப்பு நிறுவனம் இருக்கு இல்லையா, சிஎஸ்டிஎஸ், இவனுங்க என்ன பண்ணிருக்கானுங்க, நாங்க தப்பு பண்ணிட்டோம், நாங்க தவறான டேட்டாவை வெளியிட்டோம், சம் எரர்ஸ் எல்லாம் நடந்து போயிருக்கு, அதனால நாங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே தப்பு தான், மகாராஷ்டிரால இது மாதிரியான முறைகேடுகள் எதுவும் நடக்கவே இல்லை, தேர்தல் ஆணையம் முறைகேடுல ஈடுபடவே இல்லை, சோ நாங்க சொன்னதெல்லாம் தப்பு, எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்டு தலை தெறிக்க ஓடி போயிருக்கானுங்க. இவங்க சொல்ற டேட்டாவை வச்சுக்கிட்டு தான் நம்முடைய பப்புஜி ஊர் ஊரா போயிட்டு கடையை விரிச்சு காட்டு கத்து கத்திட்டு இருந்தாரு. இவங்களுக்கெல்லாம் நேர்மையா பாஜக எதிர்க்கிறதுக்கு துப்பு கிடையாது, வக்கு கிடையாது. அதனால எப்படிப்பட்ட கோல்மால் வேலைகளை பார்த்து அரசியல் பண்றாங்க பாருங்களேன். சஞ்சய் குமார் அப்படின்றவன் தான் இந்த சிஎஸ்டிஎஸ் ஓனர். அவன் தான் மிக முக்கியமான பொறுப்புல இருக்கான். அவன் தான் இதை மாதிரியான போலி டேட்டாக்களை வெளியிட்டு இருக்கான். அவன் வெளியிட்ட டேட்டாவை யூஸ் பண்ணி தான் காங்கிரஸ் இந்தியா முழுக்க இப்படிப்பட்ட ஒரு அரசியலை பண்ணியிருக்கு, ஒரு அன்ரெஸ்ட் சுச்சுவேஷனை உருவாக்கி இருக்கு. கரெக்டா பார்லிமெண்ட் கூடுறதுக்கு முன்னாடி இது மாதிரியான வேலையை பார்த்திருக்கு. சிஎஸ்டிஎஸ் வெளியிட்ட டேட்டாவை வச்சுக்கிட்டு பப்புஜி இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணாரா, இல்லைன்னா இது மாதிரியான விஷயத்த பண்ண போறோம், சோ நீ இது மாதிரி டேட்டாவை வெளியிடு அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் சிஎஸ்டிஎஸ்க்கு அழுத்தம் கொடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த சிஎஸ்டிஎஸ் இருக்கு இல்லையா, இவனுங்க நேத்துக்கு இன்னைக்கு இது மாதிரியான விஷயத்தெல்லாம் பண்ணல. இவனுங்க பல ஆண்டுகளாக காங்கிரஸுக்கு ஆதரவாக தான் செயல்பட்டு இருக்கானுங்க. காங்கிரஸுக்கு ஆதரவாக சொல்றதை விட பாஜகவுக்கு எதிராக தான் இவனுங்க தொடர்ந்து ஈடுபட்டிருக்கானுங்க. தொடர்ந்து இது மாதிரி போலியான கருத்து கணிப்புகளை வெளியிட்டே இருந்திருக்கானுங்க. இந்த மகாராஷ்டிரா தேர்தல் விவகாரமானது பயங்கர வைரலா போயிருக்கு. இந்த விவகாரத்துல தேர்தல் ஆணையமே டைரக்டா இன்வால்வ் ஆயிருக்கிறதுனால அவங்களே இறங்கி வேலை பார்க்கறதுனால இப்ப பயந்து போயிட்டு இந்த சிஎஸ்டிஎஸ் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து மன்னிப்பு கேட்டிருக்கு. நாங்க தப்பு பண்ணிட்டோம், எரர், தயவு செய்து மன்னிச்சிடுங்க, இது எல்லாமே பொய்யான போலியான டேட்டா அப்படின்றத அவனுங்களே சொல்லியிருக்கானுங்க. இப்போ உங்களுக்கு இன்னொரு பாயிண்டையும் சொல்றேன். இந்த காங்கிரஸ் முதல் திமுக வரைக்கும் இவங்கள மாதிரி இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாருமே இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அயோக்கியத்தனமான அரசியல் தான் பண்றாங்க. பப்பு முதல் பல பப்புகள் வரைக்கும் தேர்தல் ஆணையம் இது மாதிரி புகார் கொடுங்கன்னு சொல்லும் பொழுது ஜர்க்கானாங்க. இப்ப புரியுதா எதுக்கு இவங்க எல்லாருமே ஜர்க்கானாங்கன்னு? இவங்களே எவனோ ஒருத்தனை புடிச்சு இத மாதிரியான போலியான டேட்டாவை வெளியிடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் அதை வச்சுக்கிட்டு இந்த அரசியல்வாதிகள் அந்த ஒரு டேட்டாவை வச்சுக்கிட்டு ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணுவாங்க. நாட்டுல அன்ரெஸ்ட் சுச்சுவேஷனை உருவாக்குவாங்க.
இவங்க அந்த ஒரு விவகாரத்தை டைரக்டா எடுத்து ஒரு விவாத பொருளா மாத்தினாங்கன்னா அதெல்லாம் தீர விசாரிக்கும் பொழுது பொய்ன்னு தெரிய வந்தா இவங்க மேல நடவடிக்கை பாயும் இல்லையா? அதனால இவங்க மூன்றாவது நபரை இது மாதிரி எல்லாம் பண்ண சொல்லிட்டு அவங்க இது மாதிரி சொல்லியிருக்காங்க, ஹிண்டன்பர்க் இது மாதிரி எல்லாம் வெளியிட்டு இருக்கு, அவனுங்க அந்த டேட்டாவை சொல்லியிருக்காங்க, ட்ரம்ப் இப்படி எல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி இன்னொருத்தவங்களை கை காட்டி பேசி இவங்க இங்க ஒரு அண்ட்ரஸ்ட் சுச்சுவேஷனை உருவாக்குறாங்க. இப்ப பாருங்க என்ன ஆயிருக்கு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு போலி டேட்டாவை வெளியிட்டவனே மன்னிப்பு கேட்டிருக்கான், நான் தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்டிருக்கான். அந்த டேட்டாவை வச்சுக்கிட்டு இங்க பப்பு முதல் பல பப்புகள் வரைக்கும் ஒரு கேவலமான அரசியல் பண்ணாங்க இல்லையா? இவங்க எல்லாருமே இப்ப என்ன பண்ண போறாங்க? பீகார்ல வாக்காளர் பட்டியல் திருத்தினதுக்கு நம்முடைய பப்புஜி முதல் பல பேரு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, கண்டமணிக்கு பேசியிருந்தாங்க. ஆனா மற்ற இடங்கள்ல இந்த பப்புஜி பேசும்பொழுது, மகாராஷ்டிரால அப்புறம் பெங்களூர்ல எல்லாம் பேசும்பொழுது அப்படியே மாத்தி பேசுறாங்க. அந்த பக்கத்துல ஒரு மாதிரி பேசுறாங்க, இந்த பக்கத்துல வேற மாதிரி பேசிட்டு வராங்க. பீகார்ல திருத்தம் பண்றதுக்கு கத்துன கூட்டம் மற்ற இடங்கள்ல ஏன் இந்த கோஷ்டி மாத்தி பேசுது, ஏன் வேற மாதிரி பேசிட்டு இருக்கு? யோசிங்க, கொஞ்சம் தயவு செய்து யோசிச்சு பாருங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.